வணக்கங்க, நான் உங்களோட டாக்டர் கிருஷ்ணமோகன். ஸோ ஆண்களுக்கு வந்து ஏழு முக்கியமான டெஸ்ட் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். ஸோ இதில் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த அணுக்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டெஸ்ட். செகண்ட் என்ன பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட். ஸோ யூரின்ல வந்து ஏதாவது கிட்னி ப்ராப்ளம்ஸ் எது இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். அதில் வந்து புரதம் ஏதாவது எக்ஸஸாக வருதா, இல்லை பிளட் ஏதாவது இருக்கா, இல்லை இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா liver and kidney function test. இது ரெண்டும் வந்து நம்ம ரொம்ப முக்கியமான உறுப்புகள் நம்ம உடம்புல. ஸோ இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். ஸோ ஃபோர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் டெஸ்ட். ஸோ உடம்புல கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருந்தால் ரத்த குழாய்கள் அடைப்புகள் இல்லை ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ரிஸ்க் ஜாஸ்தியாகும். ஸோ இது ஒரு முக்கியமான டெஸ்ட். ஃபிஃப்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரான். ஆண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன். ஸோ இது ஏதாவது குறவா இருக்கான்னு பார்க்கணும். சிக்ஸ்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ. இது ரொம்ப முக்கியமான டெஸ்ட். ஸோ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்கள் கண்டிப்பாக பண்ணணும். இது ப்ராஸ்டேட் கேன்சரை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெஸ்ட். செவன்த் டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா sugar test. So H B A one C sugar test. So இது வந்து சுகர் எதாவது இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். சுகர் முன்னாடியே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அதை வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் குறைக்கலாம். நன்றி, வணக்கம்.